சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன் ரத்தத்தில் என்றென்று வேகம் கேட்டேன் ரகசியம் இல்லா உள்ளம் கேட்டேன் உயிரைக் கல்லாத உறவை கேட்டேன் ஒற்றை கண்ணீர் துணியை கேட்டேன் வரிகள் செய்யாத வார்த்தை வயதுக்கு சரியான வாழ்க்கை கேட்டேன் இடிகள் இல்லாத மேகம் கெட்டின் இடமை கெடாத போகம் கேட்டேன் பறந்து பறந்து நேசம் கேட்டேன் இல்லாத பாசம் கேட்டேன் பொல்லின் நுனியில் பனியை கேட்டேன் பூவின் மடியில் படுக்கை கேட்டேன் காரே உறங்கும் பிழியை கேட்டேன் தலையை போதும் விரலை கேட்டேன் நனையும் சோலை கேட்டேன் பாடல் கேட்டேன் நடந்து போகல் நதிக்கரை கேட்டேன் படுக்க நிலவை கேட்டேன் எட்டி பறிக்கம் கேட்டேன் துக்கம் ஒரு பகல் கேட்டேன் கேட்டேன் மனிதர்க்கெல்லாம் ஒரு மனம் கேட்டேன் பறவைக்கெல்லாம் தாய்மொழி கேட்டேன் புலகுக்கெல்லாம் சமமழை கேட்டேன் ஊருக்கெல்லாம் ஒரு நதி கேட்டேன் பானம் முழுக்க நிலவை கேட்டேன் வாடும் போதே சொர்க்கம் கேட்டேன் எண்ணம் எல்லாம் உயர கேட்டேன் எரியும் தீயாய் கவிதை கேட்டேன்